ரெண்டாயிரத்தி அஞ்சு Bolero seven seater. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ஃபீஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். ரெனால்ட் triber ங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். மாருதி wagon R ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. ஒரு சில்வர் கலரில் நீட்டான குவாலிட்டியில் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க வண்டி. ஒரு இருபதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் நல்லா இருந்தால் எனக்கு இருபதாயிரம் கூட வேண்டாம், ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணித்தரேன். டிஃபால்ட்டாக இருக்கிற வண்டி நம்ம நிப்பாட்டுறது கிடையாது. இந்த வண்டியுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வேலை செஞ்சு தான் ஓட்டணுங்கிற அளவுக்கு எந்த வேலையுமே கிடையாது. எடுத்தால் அப்படியே டிரைவ் பண்ணலாம். ஸ்கோடா லாரா வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பிஎம்டபிள்யூவும் இதுவும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் இருக்காது.
சீட்டில் சும்மா.
என்ஜின், பாடி லைன் எல்லாமே அவங்களோட பிஎம்டபிள்யூ, ஆடி, ஸ்கோடா இது மூணுமே ஒரே செக்டாரில் தான் வரும். ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஐடியா இருக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி, சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான். அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். வண்டி எடுக்கணும்னு ஐடியா இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள், வண்டிகளை பாருங்கள். உங்களுக்கு மெக்கானிக் கூப்பிட்டு வரீங்களா, மெக்கானிக் கூப்பிட்டு வந்து பாருங்கள். இல்லை நீங்களே செக் பண்ணுறீங்களா பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்த்த வண்டி மட்டும் இல்லைங்க, அது போக நிறைய வண்டி இருக்குது. ரெனால்ட் போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இருக்குது, தான் ரெண்டாயிரத்தி இருபது Alto இருக்குது. இதுவுமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுக்கலாம். ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டுங்க, பிஎன் ரோட்டில் இருக்கிற புது பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக போயம்பாளையம் ரெண்டாவது ஸ்டாப்புங்க. நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டாவது bus stop Boyampalayam. Boyampalayam bus ஸ்டாப்புக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி மெயின் ரோட்டில் லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. நேர் ஆப்போசிட் டிசிபி பேங்க் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா கூகுள் மேப்பில் செக் பண்ணுங்கள். JKR Cars Tirupur னு போடுங்க, உங்களுக்கு மேப்லேயே வந்துடும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டான வண்டியில் எடுத்து போகலாம்.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எங்க வந்து கேட்டிங்கன்னா JKR Carsங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா PN Roadல அமைஞ்சிருக்கிற JKR Cars வந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான கார்ஸ் நின்றுக்குதுங்க. ஏன்னா ஏப்ரல் மாதம் அப்டேட் நம்ம வந்துருக்குங்க. JKR Cars பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வெயிட் பண்ணிருக்காரு. நான் வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா. நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா JKR Carsல பார்த்தீங்கன்னா அழகாக கார் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. ஸோ இந்த வாரம் அப்டேட் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ இந்த வாரம் எந்த மாதிரி பட்ஜெட்டில் பார்க்க போகிறோண்ணா?
கண்டிப்பாக பார்க்கலாண்ணா.
ஒரு செவன் சீட்டர்லேருந்து அப்படியே ஒரு நார்மலாக நம்ம ஷடானு ஹேட்ச்பேக் அப்படியே எல்லாமே பார்க்கலாம்.
எல்லாம் பார்க்கலாம்.
வேகனாருக்கு பார்க்கலாம்.
WagonR பார்க்கலாம்.
ஏன்னா ரொம்ப டிமாண்ட், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ தான் நம்மளால் அப்டேட் பண்ண முடிஞ்சுது.
WagonR அதிகமாக டிமாண்ட் இருக்குது. அது மூலம் இங்கே பல பலன் triber டிமாண்ட் வச்சுருக்கீங்க.
டிரைவர் நிப்பாட்டியிருக்கோம் போலி அது போயிடுச்சுண்ணா, அது சேல் ஆகிடுச்சு.
ஏற்கனவே triber இருந்துச்சுன்னா அது போயிடுச்சுங்க. இது வேறு புதுசு.
இது டிஎன் முப்பத்தி ஒன்று, அது ஐம்பத்தொன்று.
ஓகே ஓகே ஆமாம்
டிஎன் ஐம்பத்தொன்று, இது முப்பத்தி ஒன்று. அது ரெண்டு ஓனர் வண்டி, இது சிங்கிள் ஓனர் வண்டி.
ஓகே.
அந்த வண்டி போயிடுச்சு. பார்க்கலாம், எல்லா வண்டியோட டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
அது மூலம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன்.
எப்பவும் போல தான், நீங்கள் வண்டி நேரில் பார்த்தாலே தெரியும். கஸ்டமர் பார்க்குறது சரி, நீங்கள் வந்து பா யார் வந்து பார்த்தாலே குவாலிட்டிங்கிறது ஒன்று தான்.
ஓகே.
நம்ம எப்போவுமே குவாலிட்டிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்குறோம். ப்ரைஸு ரீசனபிளாக கொடுத்துருக்கோம். லோன் ஆப்ஷன் தமிழ்நாடு பூரா கொடுத்துருக்கோம். டவுன் பேமெண்ட்டுங்கிறது நம்மகிட்ட சிபில் நல்லா இருந்ததுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் இருக்குது, பத்தாயிரரூவா முன்பணத்துலேயும் இருக்குது, இருபதாயிரரூவா முன்பணத்துலேயும் இருக்குது. ஸோ அவங்க கஸ்டமர் ப்ரொஃபைல் எப்படி அதை பேஸ் பண்ணி நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மேக்ஸிமம் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் நம்மகிட்ட வண்டி நிறையா இருக்குது.
ஸோ ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட் கொடுக்க வந்து தயாராகிறாங்க. கார்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. உங்களோட ப்ரொஃபைல் கரெக்டாக இருக்கா அழகாக நேரில் வந்து புக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. போனால் பார்க்கலாமாண்ணா?
பார்த்துடலாண்ணா.
வா மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நம்ம திருப்பூர் JKR கார்ஸ்லேருந்து கண்ணனுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு Bolero seven seater F C live இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டிசம்பர் மாதம் கடைசி வரைக்குமே இருக்குது. வண்டி கண்டிஷன் லைவாக பார்க்கலாம். ஒரு செவன் சீட்டர் வண்டி, ஜெனுவினான கண்டிஷனில். டயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதில் பாடி லைன் நல்லா நீங்கள் க்ளோஸ்அப்லேயே காமிக்கலாம். ரஸ்ட்டோ இல்லை அடிபட்டதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ரீப்ளேஸ் கிடையாது வண்டியில். இன்டீரியருமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். லெதர் ஷீட் கவர் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
சீட்டில் ஜம்முன்னு இருக்குங்க.
ஜம்முன் இருக்கு வண்டி.
பின்னாடி பேபி சீட்லாம் போட்டுருக்காங்க.
ஆமாம், ஒரு செவன் சீட்டர் வண்டி தான்.
Seven seater.
ம் நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் ஸ்கார்பியோ கொடுத்துருந்தோம் லோ பட்ஜெட்டில் செவன் சீட்ரு.
ஸோ லாங்கில் எதுக்கு?
அந்த வண்டி சேல்ஸ் ஆகிடுச்சு.
ஓகேங்க, சூப்பருங்க.
அடுத்து நம்ம லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்ரு bolero கொண்டு வந்துருக்கோம்.
சீட்லாம் பெஸ்ட்டாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. டயருமே வியூ காட்டிடலாம். ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது நாலு டயருமே. ஸோ எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம்.
பேட்டர்ன் நீட்டாக இருக்குங்க.
நீட்டாக இருக்குது வண்டி. விண்ட்ஷீல்டு மட்டும் உடஞ்சிருக்கு. சப்போஸ் கஸ்டமர் விருப்பப்பட்டாங்கன்னா மாற்றி கொடுத்துடலாம். அதே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரை லைவ் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ஃபீஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு ஒன்று டு ஒன்னே கால் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள், வண்டிகளை பாருங்கள். வண்டியோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.
இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாமாண்ணா?
லோக்கல் கஸ்டமர் பண்ணிக்கலாம், லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
பேங்க் லோன் பண்ண முடியாது, லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே. நம்ம திருப்பூர் JKR கார்ஸில் நீங்கள் பார்த்ததுக்கு triber ரெனால் ரெனால் ட்ரைபருங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. டிஎன் முப்பத்தி ஒன்று C C four triple nine fancy நம்பராக வந்துடும் உங்களுக்கு.
அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. நம்ம ஆல்ரெடி இதே கலரில் ஒரு வண்டி கொடுத்துருந்தோம். அந்த வண்டி சேல் ஆகிடுச்சு. அது நம்ம நாகப்பட்டினம் நம்பர் டிஎன் ஐம்பத்தொன்னில் போட்டிருந்தோம். அந்த வண்டி வேறு, இந்த வண்டி வேறு, கலர் தான் ஒன்று. ஸோ அதுன்னு நினச்சி யாரும் குழம்பிட வேண்டாம். வண்டி கண்டிஷன்லாம் பாருங்கள். ஒரு செவன் சீட்டர் வண்டி, லேட்டஸ்ட் மாடலில்
இன்னும் ரெண்டு சீட் இருக்குங்க. லைட்டிங் கம்மி.
செவன் சீட்டருங்க. கொஞ்சம் பிரைட்னஸ் வச்சே காட்டிடுங்க, கிளைமேட் போயிடுச்சு.
ஆ நீட்டாக இருக்குங்க.
இது ஆர்எக்ஸ்டி வேரியன்ட் வரும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. எலக்ட்ரானிக் அட்ஜஸ்ட்மெண்ட் மிரர் வந்துடும்.
பெஸ்ட்டாக இருக்குங்க. செவன் சீட்டும்
நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
டயர் பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க.
டயர் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது பாருங்கள். முன்னாடி ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும், பின்னாடி ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. எடுத்து எந்த எக்ஸ்ட்ரா வேலையும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு ஆயில் சர்வீஸும் கூட பார்க்க வேணாம், நீட்டாக இருக்குது. எடுத்து அப்படியே ட்ரைவ் பண்ணலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் மார்க்கெட்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் ஆறரை வரைக்கும் தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர் வண்டி. நம்ம இது கோட் பண்ணுறது ஆறு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா மட்டுமே. அதுவுமே ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோஷியபிள் கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். இதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். டூ வீலரே இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் கார் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஐடியா இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணுங்கள், வண்டியை பாருங்கள். மாருதி wagon R ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. ஒரு சில்வர் கலரில் நீட்டான குவாலிட்டியில் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க வண்டி. வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி வாங்குறவங்க இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியில் ஸ்க்ராச்சஸ், டென்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டயர் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் பட்டனில் இருக்குது. வண்டியோட குவாலிட்டி பாருங்கள். இருக்கிறது என்னவோ அது அப்படியே லைவாக காமிச்சிடுறேன்.
நீட்டாக இருக்குங்க.
நீட்டாக இருக்குங்க வண்டியே, புது வண்டிங்க.
ஸ்மெல் எல்லாமே நீட்டாக இருக்குங்க சார்.
ஆமாம், ஒரு முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்காங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான் பார்த்துருக்காங்க.
முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் தான். பரவாயில்ல.
அவ்வளோதான் ஓடி இருக்குது.
சூப்பருங்க.
வேகனாருக்கு நிறைய என்கொயரி நம்மகிட்ட.
கண்டிப்பாங்க.
ஸோ நம்ம திருப்பூரில் ஓடிட்டு இருக்கிற வண்டி தான். ஸோ எடுக்கிறவங்க தைரியமாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எடுக்கலாம்.
ஃப்ரெஷ்
இதில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடுது. ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்கும். சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மார்க்கெட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு போயிட்டீங்கன்னாவே குறைஞ்சது நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வரைக்குமே கேட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே ஃபிக்ஸடு இல்லை, ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாலே கால் டு நாலு டு நாலே கால் பண்ணி கொடுக்கலாம். ஒரு இருபதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கிறவங்க நேரில் வந்துருங்க, வண்டியை பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக முடிச்சு கொடுக்கலாம்.
சூப்பர். இருபதாயிரம் வந்து அழகாக வேகனாக எடுத்துக்கலாம்.
இருபதாயிரரூவா இருந்தால் போதும். சிபில் நல்லா இருந்தால் எனக்கு இருபதாயிரம் கூட வேண்டாம், ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணித்தரேன்.
ஓகேண்ணா சூப்பர்.
உங்கள் சிபில் நல்லா இருக்குது அப்படின்னா all over Tamil Nadu zero down பேமெண்ட்லேயே loan பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா சூப்பர்.
வணக்கம், நம்ம JKR Carsல நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மாருதி swift விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுக்கு பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது.
Three double eight four maximum fancy நம்பராகவே இருக்கும் எல்லாமே. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக டியூல் டோனில் ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பம்பர் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது வண்டியில். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஃபேப்ரிக் ஷீட் தான் போட்டிருக்காங்க.
எல்லாமே நீட் கண்டிஷனுங்க.
பக்காவாக இருக்கும் வண்டி. முதல்ல வீடியோவில் சொன்ன மாதிரி தான் குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் வச்சுக்கிறதே இல்லை.
ஓகேங்க.
ஸோ தைரியமாக நீங்கள் நம்பி எடுக்கலாம் வண்டி.
செலக்ட் பண்ணி தான் எடுக்கிறீங்க எல்லா கார்ஸுமே?
செலக்டிவ் தான்.
செம்ம சார்.
பார்க்கிங் சேலே வந்தாலுமே நம்ம வர்றதெல்லாம் பார்க்கிங் சேல் தான்.
ஓகே ஓகேங்க.
அதுவுமே செலக்டிவாக தான் நிப்பாட்டுறோம். டிஃபால்ட்டாக இருக்கிற வண்டி நம்ம நிப்பாட்டுறது கிடையாது. இந்த வண்டியுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா வேலை செஞ்சு தான் ஓட்டணுங்கிற அளவுக்கு எந்த வேலையுமே கிடையாது. எடுத்தால் அப்படியே டிரைவ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பத்து விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி, சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான். அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். வண்டி எடுக்கணும்னு ஐடியா இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள், வண்டிகளை பாருங்கள். உங்களுக்கு மெக்கானிக் கூப்பிட்டு வரீங்களா, மெக்கானிக் கூப்பிட்டு வந்து பாருங்கள். இல்லை நீங்களே செக் பண்ணுறீங்களா பண்ணுங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு வண்டியோட குவாலிட்டி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட்டாக முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம். பேங்க் லோன் பண்ண முடியாது, லோக்கல் ஃபைனான்ஸ் தான். மேக்ஸிமம் ட்ரை பண்ணி முடிச்சு கொடுத்துடலாம். ஐடியா இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா, சூப்பர்.
வணக்கம், நம்ம திருப்பூர் JKR Carsல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கோடா லாரா ஒன் பாயிண்ட் எயிட்டுங்க இன்ஜினு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பன்னெண்டு registration, double one seven zero ஒரு ஃபேன்சி நம்பர். வண்டியோட குவாலிட்டி பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்கும். வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ நீங்கள் எடுத்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. டயர் எல்லாமே கப்பல் மாதிரி தொண்ணூறு பர்சன்டேஜ் டயர் பட்டன் இருக்குது.
சும்மா கப்பல் மாதிரி இருக்குங்க.
வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பிஎம்டபிள்யூவும் இதுவும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் இருக்காது.
சீட்டில் சும்மா
இன்ஜின் பாடி லைன் எல்லாமே அவங்களோட பிஎம்டபிள்யூ, ஆடி, ஸ்கோடா இது மூணுமே ஒரே செக்டாரில் தான் வரும்.
லக்ஸரி சீட் கவர்ஸ் தான்.
நல்லா லக்ஸுரியாக இருக்குங்க உங்களுக்கு போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதுவும் இது பெட்ரோல் வண்டி, ஒரு சின்ன நாய்ஸும் கூட இல்லாமல் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இன்ஜின் நாய்ஸ்லாம் வராதுண்ணா.
கிலோமீட்டர் பாருங்கள், அறுபத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்குது. நீங்கள் லாங் ட்ராவல் சூப்பராக இருக்குங்க.
பெட்ரோல் வண்டிங்கனால இன்ஜின் நாய்ஸ்லாம் இருக்காதுண்ணா, ஸ்மூத்தாக இருக்கும்.
லாங் ட்ராவல் பண்ணுறதுக்குலாம் அருமையாக இருக்கும் வண்டி.
ஓகே.
வண்டியோட குவாலிட்டி நீங்கள் எந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். டயர் கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் இருக்குது. எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரைவ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா. அது ஃபிக்ஸடு இல்லை, நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பார்த்துட்டே வரலாம் தாராளமாக. இதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வண்டி வேணுங்கிறவங்க நேரில் விசிட் பண்ணிவிடுங்க. வண்டியில் பாருங்கள், வண்டி என்ன குவாலிட்டி இருக்குது. மேக்ஸிமம் நம்மகிட்ட குவாலிட்டியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கேட்குற ப்ரைஸ் எப்போவுமே ஃபிக்ஸடு சொன்னதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த வண்டிக்கு மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன வித்தியாசத்தில் முடிச்சு கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டிங்கன்னா நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஐடியா இருக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள்.
இந்த வீடியோவில் நம்ம பார்த்த வண்டி மட்டும் இல்லைங்க, அது போக நிறைய வண்டி இருக்குது. ரெனால்ட் kwid ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இருக்குது. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்டிருக்கோம். சிங்கிள் ஓனரில் ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே லோன் பண்ணி கொடுக்கலாம். போலோ இருக்குதுங்க, வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் தான். நம்ம swift டிசைர் இருக்குது, பக்காவான quality, Z X I top end model ரெண்டாயிரத்தி ஒன்பது, இதுவுமே ரீசனான பட்ஜெட் தான். ரெண்டாயிரத்தி இருபது Alto இருக்குது, இதுவுமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுக்கலாம். ஹுண்டாய் எக்ஸென்ட் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், இதுவுமே ஜீரோ டவுன் பேமெண்ட் தான். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெடிகோ இருக்குது, கோயம்புத்தூர் நம்பருங்க, இதுலேயுமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி கொடுக்கலாம். வீடியோவில் பார்க்காத வண்டி நிறைய இருக்குது. ஸோ அந்த வண்டியிலலாம் கொஞ்சம் நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு வண்டி செலெக்ஷன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் பண்ணுற மாதிரி போட்டால் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நம்மகிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வண்டி இருக்குது. ப்ளூ கலரில் வென்டோ ஹைலைன் நிற்கிது, ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். அதுவுமே ரீசனான பட்ஜெட் தான் கோட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு swift டிசைர் நிற்கிது, அதுவும் சிங்கிள் ஓனர் தான். மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் வண்டி நிறையா இருக்குது. Z X I S X four Z X I variant single ஓனரில் நிற்கிது. எஃப்சி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. சூப்பராக இருக்குது வண்டி குவாலிட்டி. ஃப்ளூடிக் வெர்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு தஞ்சாவூர் நம்பர், ரெண்டு ஓனரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசைர் ஒரு ஸ்விஃப்ட்டோட ரேட்டு தான் கோட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் இந்த வண்டியோட டீட்டெயில் வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எல்லா வண்டிக்கும் டீட்டெயில் சொல்கிறேன். நம்ம டஸ்டர் வச்சுருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாற்பதாயிரரூவா டவுன் பேமெண்ட்லேயே லோன் பண்ணி கொடுக்கலாம். வென்டோ இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஃபேன்சி நம்பரோடய இருக்குது. இதுவுமே ஒரு நாற்பதாயிரரூவா டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அமேஸ் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறு டீசல் வேரியண்ட்டு. இதுக்கு ஒரு ரூபா கூட இல்லாமல் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் தமிழ்நாடு பூரா கொடுக்கலாம். அதே மாதிரி டீசலில் swift இருக்குது, மதுரை நம்பர் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். இதுவுமே ஒரு பெட்ரோல் வண்டி கோட் பண்ணுற அளவுக்கு தான் கோட் பண்ணியிருக்கோம். மூணு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வரும். பதினாறு ஆட்டோமேட்டிக் கேட்டன் இருக்குது, இதுவுமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு swift இருக்குது, இதுவுமே டி ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே கொடுத்துக்கலாம். இது எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஆட்டோமேட்டிக் ஸ்கோடா இருக்குது. இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம வீடியோவில் காட்டிருந்தோம். ஒரு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேட்குறாரு, விலை கம்மியாக கேட்குறீங்க, ஏன் வண்டியில் ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிறாரு. அப்படி ஏதாவது டவுட் இருக்கிறவங்க நேரில் வந்துடுங்க, மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்கள், திருப்தியாக இருந்தால் மட்டும் வாங்குங்க போதும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பின்னாடி ஒரு இருபது வண்டிக்கு மேலே நிற்கிது. வண்டி எடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. நேரில் விசிட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்ன வண்டி இருக்குது, என்ன விலைக்கு எடுக்கலாங்கிறது தெரியும். உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா கையோட மெக்கானிக்கை கூட்டு வந்து தெளிவாக செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. So all over Tamil Nadu loan கொடுத்துட்ருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு லோ பட்ஜெட்டுகளுக்கும் லோன் பண்ணிகிட்டு இருக்குது. அது அவங்கவுங்க ஊரில் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே எந்த மாடலாக இருந்தாலும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா மேக்ஸிமம் ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் இதுக்குள்ளேயே டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயும் கொடுக்கலாம், ஒரு சின்ன அட்வான்ஸ்லேயும் கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. நேரில் வந்து வண்டிகளை பாருங்கள், எந்த வண்டி வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, நன்றிங்கண்ணா.
நன்றி.